வணக்கம். நாங்கள் வந்து நிலா பர்மா அத்தோ கடை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் ஒரு வருஷமாக. மசாலா இருக்குது, அது போக மொயங்கா இருக்குது, வடை மசாலா இருக்குது, வடை குழம்பு, முட்டை குழம்பு. அதாவது என்னன்னா வாழைத்தண்டு சூப்பில் இதெல்லாம் போட்டு கொடுப்போம். வந்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள் டேஸ்ட்டை பார்த்துட்டு.
அதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அத்தோ வந்து நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தா ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து சாப்பிட்றப்ப என்ன ஆகுதுன்னா, குவான்டிட்டி இருக்குது, குவாலிட்டி அதுக்கேற்ற குவாலிட்டி நல்லா தான் பண்ணி கொடுக்குறாங்க அக்கா. இங்கே நீங்கள் எல்லாரும் வந்து இங்கே சாப்பிட்றது ஒர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. அத்தோ வந்து மோஸ்ட்லி நிறைய இடத்துல சாப்பிட்றத காட்டிலும் இங்கே வந்து சாப்பிட்றது நல்லா தான் இருக்குது ரொம்ப.
நான் இந்த கடையில் அத்தோ சாப்பிடும்போது எனக்கு பிளேட் நிறையா வச்சுருந்தாங்க. சாப்பிட தான் முடியல. குவான்டிட்டி ப்ளஸ் குவான்டிட்டி சூப்பராக இருந்தது. இந்த கடையில் சாப்பிட்டேன், டேஸ்ட்டு பிச்சிருச்சுங்க.
மதுரை மக்களே, எல்லாம் தெரியுதா? அத்தோங்க நல்லா சிக்கன் ஆட் பண்ணி, எக்கில் ஆட் பண்ணி, எல்லாம் டொமேட்டோஸ் ஆட் பண்ணி ஸ்பைசியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ மதுரை இந்த பிளேஸ் எங்களை கைட்டாக இருக்குன்னா கரெக்டாக நம்ம புதூர் ஐடி ஷாப் ஆப்போசிட் தாங்க இருக்குது.
இந்த கடை கரெக்டாக மதுரையில் புதூர் ஐடி ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் அந்த கடை இருக்குது. நீங்கள் போய் அத்தோன்னு கேட்டாலே போதும், நல்லா சுட சுட நல்லா மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணி தரமாக தூக்கலாக கொடுத்தாங்க அந்த கடையில். வெஜ் அத்தோலேருந்து சிக்கன் அத்தோலேருந்து லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணும்போது வாழைத்தண்டு சூப்போடு ஃபினிஷ் பண்ணலாம் அந்த கடையில். அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருந்ததுங்க. சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக வந்து வந்து சாப்பிடுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், நெக்ஸ்ட் டைம் போங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்க. செம்ம ஒர்த்து. பிளேட்டில் அதிகமாக இருந்துச்சு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.